ரெட்டியார் காலேஜிலிருந்து வருகிறேன். குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பை நான் ஓரளவு படித்திருக்கின்றேன். அது ஈசா நபி, அதாவது இயேசு கிறிஸ்து பற்றி சிறப்பான பல பகுதிகள் உண்டு. அதே சமயத்தில் அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அது சிறப்பான கொண்டு இருப்பதாக இந்த குர்ஆனில் காணப்படவில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஈசா நபிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி வச்சிருக்கிறீர்கள்.
இது ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. குரான்ல வந்து இயேசுநாதர்மாங்கல்ல கிறிஸ்தவர்கள், அவங்கள பத்தி குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசான்னு சொல்லப்படும், இயேசும்பாங்க அவங்க. குரான்ல ஈசா நபி, ஈசான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப நல்லவராக இருந்தார், சிறந்தவராக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப பாராட்டி, நல்லடியாராக இருந்தார், இறையச்சம் உடையவராக இருந்தார் என்றெல்லாம் குரான்ல வந்து பாராட்டப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன் இயேசுநாதருக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறேன், இயேசுநாதருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு ஆதாரத்தை நீங்களே சொல்லிட்டீங்க. குரான்ல இருக்குதுல்ல, குரான்ல இவ்வளவு புகழ்ந்து சொன்னாலே முக்கியத்துவம் கொடுத்தாச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டா, கிறிஸ்துவர்கள் இயேசுவை பற்றி நினைப்பதற்கும் இஸ்லாம் இயேசுவை பற்றி நினைப்பதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடுன்னா, கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இயேசுநாதர் வந்து கடவுளுடைய குமாரரு, கடவுளுடைய புத்திரரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏறக்குறைய அவரையே அழைப்பாங்க, இயேசுவே உங்கள் நாமத்தினால என்று என்ன செய்வாங்க, அவர்கிட்டயே பிரார்த்தனை எல்லாம் செய்வாங்க. அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இயேசுவை கடவுளுடைய குமாரன்னு சொல்லாதீங்க, கடவுளுக்கு யாருமே குமாரர் கிடையாது, கடவுள் கடவுள் தான், அந்த ஒரு கடவுள்ங்கிறத இயேசு சொன்னாரு. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இயேசு சொன்ன கொள்கை ஒரே ஒரு இறைவன்கிற கொள்கையை தான் சொன்னாரு. அப்ப எந்த இறைவனை இயேசு வழிபட சொன்னாரோ அந்த இறைவனை நீங்கள் வழிபடுங்கள். அதான் முகமது நபி சொன்னாரு. நாங்க முகமது நபி வழிபட மாட்டோமே, நீங்க இயேசுவுக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்றீங்க, நாங்க இந்த முகமது நபி கோயில் கட்டியிருக்கிறோமா? முகமது நபியை நாங்க கும்பிட்டோமா? முகமது நபியே எங்களுக்கு தலைவலியை போக்குங்க நாங்க சொன்னோமா? முகமது நபியை பிள்ளைய முகமது நபியை வழிகாட்டியா மட்டும்தான் சொல்லுவோமே தவிர முகமது நபியையும் நாங்கள் என்ன செய்யல, கடவுள் நிலையை கொடுக்க மாட்டோம். இறைவன்கிற சூப்பர் பவர் ஒரே ஒருத்தனை என்ன செய்வோம், நாங்க ஏற்றுக்கொள்வோமே தவிர முகமது நபியை ஒரு வழிகாட்டி என்று நாங்கள் சொல்லுவோம். முகமது நபி மாதிரி தான் இயேசு வழிகாட்டி, இறைவனுடைய நல்ல அடியாரு. அது பின்னாடி அவர்கள் மாற்றி விட்டார்கள், அந்த கொள்கை இயேசு சொன்ன கொள்கை இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. அதுலதான் வேறுபடுறமே தவிர இயேசுநாதருடைய மதிப்பு மரியாதை, நபிகள் நாயகத்துக்கு என்ன மரியாதை இறைவனிடத்தில் இருக்கிறதோ அதே மரியாதை இயேசுவுக்கு உண்டு, மோசேக்கு உண்டு, சாலமோனுக்கு உண்டு, தாவீதுக்கு உண்டு, ஆபிரகாமுக்கு உண்டு, இஸ்மவேலுக்கு உண்டு, இஸ்ரவேலுக்கு உண்டு, நோவாவுக்கு உண்டு, எல்லாருக்குமே உண்டு. எல்லாருமே கடவுளுடைய தூதர்கள் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து நாம சொல்வதை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில நாம இஸ்லாத்தினுடைய போதனையையும் பைபிள்ல இருக்கக்கூடிய போதனையும் ஒருங்கிணைத்து பைபிள் கூட இயேசுவை கடவுள் குமாரன் சொல்லல, பைபிள் பிரகாரம் கூட இயேசு வந்து கடவுளுடைய தூதர் தான், கடவுள் செய்தியை கொண்டு வந்தவர் தான் சொல்லி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். இயேசு இறை மகனாங்கிற புஸ்தகம். அந்த புஸ்தகம் அந்த சகோதரருக்கு தருவாங்க. அதுல நீங்க கூடுதல் விவரம் பார்த்துக்கலாம். அந்த புஸ்தகம் கொடுங்க.